இங்கே வந்தால் நிறைய மரக்கறிகள் எல்லாம் வாங்கி கொண்டு போகலாம். அத்தோடு வந்து கத்தரிக்காய் வந்து சின்ன குட்டி கத்தரிக்காய் எல்லாம் வாங்கலாம். பீன்ஸ் எல்லாம் இருக்கின்றது. பெரிய பெரிய குவியலாக தான் இங்கே இருக்கும். இங்கே கத்தரிக்காய் பாருங்க, சின்ன குட்டி கத்தரிக்காய் எல்லாம் போட்டு இருக்கின்றது. பாருங்க இப்படி என்று போட்டு இருக்கின்றது பாருங்க, குவியலாக போட்டு இருக்கின்றது. காய் வணக்கம் எல்லாம் இருக்கும்.
இதுதான் சினோ.
இன்றைக்கு வந்து சரியான சினோவாக இருக்கின்றது.
சுத்துங்க. சுத்துங்க.
35 டிகிரியில் சினோ இருக்கிறது.
இதுதான்
அதோட வந்து 5 சென்டிமீட்டர் சினோ கொட்டி கொண்டிருக்கின்றது. பாருங்க, உங்களுக்கு சினோ அள்ளி காட்டுறேன்னு என் ஃப்ரெண்ட் ஆசைப்படுறா, சினோவை கிள்ளட்டுமா என்ன சொல்கிறா, கையால் கிள்ளட்டுமா.
சினோ அள்ளி கையிலெல்லாம் எது என்ன கை வரைக்குது சினோ.
சரி, அவாண்டி ஆசையும் கெடுப்பான், கிள்ளி எறியட்டுமா, அவாக்கு எறிஞ்சு காட்டியாச்சு. ஓகே, இது வேறு காலம். எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்த எல்லோருக்கும் நன்றி. என்னுடைய சேனல் வந்து வளர்ச்சி என்ற சேனல், அது வந்து சில மொனிட்டேஷன் காரணமாக எடுத்தாச்சு.
ம்.
மற்றது வந்து அது நான் சில இதுகள் போட்டதன் காரணமாக அதெல்லாம் எடுத்தாச்சு. அந்த சேனலை எடுத்துட்டார்கள். நான் வந்து இந்த கொடிகள் அதுகள் என்று போட்டேன் நான்.
ஓ.
அதனுடைய இலங்கை கொடிகளை போட்டபடியால் எடுத்தாச்சு. அதன் காரணத்தால் இப்போது வந்து இந்த புதிய சேனல் நான் ஆரம்பித்திருக்கிறேன். அந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணினால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டால் காணும். ஓகே, வாங்க. இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னா சாமி ஃப்ரூட் காட்ட போகிறேன். சாமி ஃப்ரூட்டில் வந்து வாங்க உள்ளுக்க போவோம். இங்கே வந்து நாங்கள் முக்கியமாக இங்கே வாரதுக்கு காரணம் என்னென்னா இந்த வெங்காயம் எடுக்கிறதுக்கு.
ரெட் வெங்காயம்,
இந்த வெங்காயம் வந்து வெளியிடங்களில் 10 ரூபா 15 ரூபான்னு சொல்லி விற்பார்கள். ஆனால் இங்கே வந்தால் வெங்காயம் வந்து 2 ரூபா 3 ரூபா கண்டு எடுத்து கொண்டு போகலாம். நல்ல ரெட் வெங்காயம். மற்ற இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த பெரிய உருளைக்கிழங்கு உருவத்துலேயும் கிடைக்காது. ஏனெண்டா இது மேஷ் பொட்டேட்டோவோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி இந்த பெரிய பொட்டேட்டோ தான் எங்கள் மகனுக்கு விருப்பம். அவனுக்கு பெருசாக தான் கொண்டு வந்து வச்சால் அந்த பொட்டேட்டோவை வெட்டி போட்டு அதுக்குள்ளே சீஸ் எல்லாம் போட்டு மற்றது எல்லாம் போட்டு செய்வினம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
கத்தரிக்காய்.
அதோட இன்னொரு காரணம் இங்கே வந்து தக்காளி பழம். தக்காளி பழம் பொன் விலை விற்கிது. இங்கே பவுன் இந்த விலை விற்கிது தக்காளி பழம் வெளியிடங்களில். நாங்கள் வந்து எங்களுக்கு பட்ஜெட் எங்கண்ட பட்ஜெட்டுக்குள்ளே வாங்குறோன்னு சொல்லிச்சுன்னா சாமி ஃப்ரூட்டுக்குள்ளே தான் வரணும். ஏன்னு சொல்லிச்சுன்னா வெளியிடங்கள்லாம் பயங்கர விலை. அதான் சாமி ஃப்ரூட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வந்து கொஞ்சம் பரவாயில்லான விலையாக போய் கொண்டிருக்கும்.
ம். ஓ.
புதினா கட்டையெல்லாம் வாங்கலாம்.
ஆ ஆ.
புதினா கட்டை எங்கே பாருங்க, குவிய குவியலாக புதினா கட்டை இருக்குது. புதினா கட்டையெல்லாம் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கின்றது. மற்றது கீரை வாழ்க்கையில் சாப்பிடலான்னு நச்சாலான சாமி ஃப்ரூட்டுக்கு வந்து எடுத்து கொண்டு போகலாம்.
ஆ.
என்னடா இங்கே வந்து கீரையெல்லாம் மரக்கறி கீரையல் ப்ரோக்கோலி எல்லாமே மலிவாக இருக்கும். வெளியிடங்களில் போனோம்னால் இந்த ஊரில் போய் சாப்பிடலாம்னு திங்க் பண்ணலாம். ஆனால் இதுக்குள்ள வந்தால் ஏன்னு சொன்னால் அவ்வளோ மலிவாக இருக்கும்.
அங்கே வாங்கோ.
வெளியிடங்களில் சரியான விலையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சரியான விலை. தேங்காய் எல்லாம் பயங்கர விலை வெளியிடங்களில். ஆனால் இங்கே வந்து தேங்காய் வந்து 5 தேங்காய் 3 தேங்காய் எல்லாம் விலை போட்டு கிடக்கும்.
ம்.
எப்படியும் 125க்குள்ளே தான் வரும். ஒரு ரூபா 25 அப்படி 25க்குள்ளே தான் வரும். கரும்பெல்லாம் நச்சு பார்க்கல, அது பொங்கலுக்கு கரும்பு பயங்கர விலையாக இருக்கும். இங்கே வந்து பெரிய பெரிய கட்டு கட்டாக கரும்பு போட்டு கிடக்கு பாருங்க. பொங்கலுக்கு நான் ஒரு கரும்பு எடுத்தேன். ஆனால் கரும்பெல்லாம் நல்ல மலிவு இங்கே. ஏனெண்டா இப்போ கனடாவில் பயங்கர வெஜிடபிள் பயங்கர விலை, எல்லாம் சாப்பாடு பயங்கர விலை கனடாவில். கனடாவில் சாப்பாடுன்றதுக்கு தான் முதல் விலையாக இருக்குது. ஒரு ஃபோசரிங் கடைக்கு நாங்கள் ஒரு 500 ரூபா கொண்டு போனால் ஒரு சாமானும் வாங்கி கொண்டு வர இயலாது. ஏன்னா அவ்வளோ விலையாக இருக்குது.
ஒரேஞ்ச் ஒரே சைட் ஃபுல்லாக ஆரஞ்சு.
இங்கே வந்தோம்னா ஒரேஞ்சுகள், இந்த பெரிய ஒரேஞ்சு, சின்ன ஒரேஞ்சு, மாம்பழ ஒரேஞ்சு என்று சொல்லி இந்த ஒரேஞ்சு பாருங்க, இதுகளெல்லாம் வாங்கலாம். இங்கே மலிவு. இங்கே வந்து 5 10ன்னு சொல்லி போட்டிருப்பினோம், இன்ன விலையன்று போட்டிருப்பினோம்.
சாரி.
அதான் இங்கே வாங்கி கொண்டு போகலாம். ஆனால் வெளியிடங்கள்லாம் கஷ்டம். அங்கெல்லாம் சரியான விலை கூடிது. இந்த பழங்களெல்லாம் சரியான விலை 5.99 என்று சொல்லி எல்லாம் இருக்குது. இங்கே வந்து தேசிக்காய், மற்றது ஒரேஞ்சு எல்லா ஒரேஞ்சும் இருக்கின்றது. மற்றது மரவள்ளிக்கிழங்கு, மற்றது பீன்ஸை பாருங்க, குவிய குவியலாக பீன்ஸ் போட்டு கிடக்குது. பழங்கள் குவிய குவியலாக போட்டு கிடக்குது. இங்கே பாருங்க, பீன்ஸை பாருங்க இப்படி போட்டு கிடக்குன்னு சொல்லி இந்த பீன்ஸை கொண்டு நாங்கள் வந்து சமைச்சோம்னு சொன்னால் அதுவும் பீன்ஸ் கறி வச்சா சும்மா சூப்பராக இருக்கும்.
மாம்பழப்பெட்டி $5.
தக்காளி பழத்தை பாருங்க, இவ்வளோ குவியலாக தக்காளி பழம் இருக்காங்க. இது வந்து மாம்பழப்பட்டி.
$5க்கு சூப்பர் மாம்பழம்.
மாம்பழப்பட்டி வெளியில் நான் பார்த்தேன்னா மாம்பழம் சரியான விலை.
இங்கே பாருங்க, $5.
ஆனால் இங்கே பாருங்க, ஒரு 9 பழம் $5 போட்டு கிடக்கு.
ஒரு பெட்டி, பெரிய பெட்டி $5. ஐ.
அன்னாசி பழம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக போட்டு கிடக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய பெரிய பழங்கள் போட்டு கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா. அதோட வந்து இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக நட்ஸில் பாருங்க.
ம்.
இங்கால வாங்க, இங்கால நான் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்படி வந்து போட்டெல்லாம் மாற்றினேன், சில ப்ரைஸ்கள் எல்லாம் மாற்றி கொண்டிருக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக நட்ஸ் வந்து நான் கூட இங்கே வாங்குறதுக்கு காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வேறு கடையில் போய் வாங்கினோம்னு சொன்னால் அங்கெல்லாம் பையில் போட்டு வச்சுப்பார்கள், அது சரியான விலையாக இருக்கும்.
ஓ, நட்ஸு.
ஒரு 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லி போட்டு இருப்பார்கள்.
ம் ம்.
ஆனால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பையில் எடுத்தோம்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் கொஞ்சமும் எடுக்கலாம், ரொம்பவும் எடுக்கலாம்.
ஓ.
நான் இங்கே வந்து நட்ஸுகள் எடுக்கிறேன்னா உலர் நட்ஸுகள், திராட்சை, மற்றது வந்து கஜு என்று சொல்லி அதுகெல்லாம் நான் இங்கே முக்கியமாக இருக்கிற வாரத்துக்கு காரணம் நான் இந்த பழத்தை பாருங்கள். இது வந்து அத்திப்பழம். நான் எடுத்துட்டேன், என்ன செய்கிறது, கையில் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டிட்டேன். பின்ன என்ன செய்தேன்னா நான் வாயில் வச்சுட்டேன். என்னடா, ஆனால் இங்கே சாப்பிடக்கூடாது, ஒன்றுமே எடுத்து சாப்பிடக்கூடாது. இங்கே கொண்ட கடலையை பாருங்க எப்படி போட்டு இருக்கிறாரு. கொண்ட பெரிய பெரிய குவியலாக கொண்ட கடலையெல்லாம் போட்டு இருக்குது. மற்ற இது வந்து பொக்கோன்னு சொன்னால் இந்த என்னென்னு சொன்னால் இந்த கடலை என்னென்றா சில பேர்கள் மறந்துட்டேன்.
எல்லாம் என்ன வயசு 8 ரூபா.
கொக்கோனண்டு தான் நான் சொல்லுவேன்.
கொண்டு கொண்டு 8 ரூபா.
அது வந்து நிறைய இருக்குது. எல்லாம் வறுத்து போட்டு வச்சுக்கிறார்கள்.
அதுதான் Canada வில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லாமல் நடக்கிறபடியே தானே எல்லாம் பிரச்சனை.
இங்கால வந்து பழங்கள் ஃபுல்லாக பழம் தானே. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய கட்டின்னு பார்த்தீங்களா? இது ஒரு சாமி ஃப்ரூட்டுன்னா நான் முந்தி வந்த முட்டம், நான் 1997ஆம் ஆண்டு வந்த முட்டம் எந்திரோனில் உற்று கடை தான் இருந்தது.
ஆ.
இப்போ வந்து 10 கடைக்கு மேலே கொண்டு வந்துட்டார்கள் அந்த கடையை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பார்த்த எல்லோருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் அடுத்த முறை நாமும் சந்திப்போம். உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணுமென்றதை கமெண்ட் பண்ணுங்க. அரசியல் வேணுமோ அல்லது கடையல் வேணுமோ அல்லது சாப்பாடு வேணுமோ என்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க வாங்கோ.
இந்த கடையை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பழங்களை இங்கே வாங்கலாமோ வாங்கலாமன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.